நடிச்சா கதாநாயகனாகத்தான் நடிப்பான் அப்படின்னு சந்தானம் சார் ஒதுங்கிய போதும், கொஞ்ச காலமாகவே க காமெடி கேரக்டர்ல நடிக்காம நம்மளுடைய வடிவேல் சார் ஒதுங்கிய போதும், அந்த கேப்பை சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டு தமிழ் சினிமா உலகத்துல ரொம்ப சீக்கிரமாகவே முன்னணி காமெடியன்களில் ஒருத்தராக வந்தவர் தான் சூரி. தற்போது சூரியோட சம்பளம் ஒரு கதாநாயகனுக்கு ஈக்குவலாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, தமிழ் சினிமாவில் தற்போது எந்த படம் வந்தாலும் அந்த படத்துல சூரி ஒரு காமெடி கேரக்டர் கண்டிப்பா பண்ணியிருப்பாரு அப்படின்னு எல்லாரோட நம்பிக்கையாகவே ஆயிடுச்சுங்க. அது மட்டும் இல்ல, டைரக்டர் எழில் சார் அவர் எடுக்கிற எல்லா படத்துலையுமே சூரிய எப்படியாவது கமிட் பண்ணிடுறாரு. இதுக்கு முன்னாடி வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் படத்துலயும் சூரி இருந்தாரு. அதுக்கு முன்னாடி எழில் சாரோட அசிஸ்டன்ட் தான் வெள்ளினா கபடி குழு படத்துல நம்மளுடைய சூரிய பரோட்டா சூரி அப்படின்னு மிகப்பெரிய ஃபேமஸ் ஆக்கி விட்டது. அதுக்கப்புறமா எழில் சார் அதை தொடர்ந்து இவருக்கு ஒவ்வொரு படத்துலையும் விதவிதமான கேரக்டர்ஸ் கொடுத்து வந்துகிட்டே இருக்காங்க. வேலன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் படத்துல நம்மளுடைய சூரிக்கு வந்துட்டு புஷ்பா புருஷன் அப்படின்னு ஒரு கேரக்டர்ல பண்ணியிருந்தாரு. இப்ப இதுதாங்க சூரியோட வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சாம். ஆமாங்க, கபாலீஸ்வரன் கோயிலுக்கு போன நம்மளுடைய சூரியோட எல்லாருமே வந்துட்டு நீங்க தானே புஷ்பா புருஷன் புஷ்பா புருஷன் சொன்ன உடனே சூரியோட மனைவிக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சான். ஒரு நாலு ஸ்டெப் முன்னாடி தள்ளி போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு எழில் சாரோட படத்துல வர கேரக்டர்ஸ்லாம் சூரிக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. ஆனா அவங்களுடைய மனைவி கிட்ட தான் வந்துட்டு கெட்ட பேரை வாங்கி கொடுக்குது அப்படின்னு விழா மேடையிலேயே ரொம்பவே ஓப்பனா பேசியிருக்காரு நம்மளுடைய சூரி. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.